வணக்கம் உறவுகளே, எல்லாரும் கொடைக்கானல் போவோம், லேக்குக்கு போவோம், பார்க்குக்கு போவோம். அப்படியே சுற்றிட்டு அடுத்த நாள் காலையிலையோ இல்லை போயிட்டு ஒரே நாள்லையோ ரிட்டர்ன் வருவோம். இல்லை ஒரு ரூமை போட்டு தங்கிட்டு அடுத்த நாள் அப்படியே இறங்கிடுவோம். நம்ம போனது ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நைட்டு நீட்டாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இடம் சூஸ் பண்ணோம். அந்த இடம்தான் மன்னவனூர். மன்னவனூர் பக்கத்தில் இருக்கிற டைனோசர் ரெசார்ட், அதுக்கு பேர் டைனோசர் ரெசார்ட். என்ன தான் இருக்குது அந்த டைனோசர் ரெசார்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக ஓட்டிக்கு போனேன். போயிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும் நம்ம கொடைக்கானல் மெயின்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸு. ஒரு அவுட்ரு பார்டர்னு வைங்க, ஒரு மலையோட ஒரு எண்டு, ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்து பேர் எனக்கு எக்ஸாக்டாக பேர் தெரியல, பட் இங்கேருந்து பார்த்தா அந்த கிராமம் தெரியுது. நம்ம ரெசார்ட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு தன்னந்தனியாக ஆள் அரவமற்ற ஒரு இடத்துல ஒரு அட்வென்ச்சராக போயிட்டுருக்கோம். சரியான ஒரு ஏரியா, கொஞ்சம் பயமாகவும் தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளை நம்பி ஒரு நாலு ஜீவன் உட்காந்துருக்கே பின்னாடி அப்படின்ட்டு நம்மளும் கொஞ்சம் பொறுமையாக கிலோமீட்டர் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பொறுமையாக ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே போனோம்னா நிறைய ஒரு ஒரு அட்வென்ச்சர் இருக்குது அப்படின்றாங்க. அந்த எதிர்பார்ப்புலேயே வந்து நம்ம வண்டியை ஓட்டிட்டு போயிட்டுருக்கேன். பசங்களும் கூட இருக்காங்க. ஒரு ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இந்த இடம் தாங்க அந்த இடம். பாருங்களேன் என்ன ஒரு வியூ பா. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உடுமல்பேட் சொல்கிறாங்க. அந்த சென்டர் பாயிண்ட் வருதுல்ல, நான் அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா மலை எண்ட் ஆகுதுல்ல, அந்த இடம் வந்து உடுமல்பேட் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமல்பேட்டு. நம்ம இப்போ இருக்குது திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருக்க மன்னவனூர். பூம்பாறையெல்லாம் தாண்டி வரணும் நம்ம. இதாங்க டைனோசர் ரெசார்ட்டு. இதாங்க பெரிய டைனோசராக இருக்குது. நம்ம கூட ஒரு டீமும் வந்திருக்கு. அவங்க ஃபுல்லாக டூ வீலரில் வந்துட்டாங்க, நம்ம காரில் வந்துட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, டைனோசர் உருமும் பாருங்க.
நித்தி.
இங்கே ஒருத்தன் பாருங்க சேட்டைக்காரனை போய் டச் பண்ணோம்னா அப்படியே உருமு பாருங்க. அதாங்க டைனோசர் ரெசார்ட்டு. கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காட்டுக்குள்ள நம்ம டைனோசர் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம். நித்தி கூட்டு வெல்ட் அண்ட் ஜாப். அந்த வாழை தொட்டாலே கத்துதுன்றான் அங்க இருந்துக்கிட்டு.
உங்களுக்கு வியூ காட்டுறேன், நைட் நேரம் எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். ஏன்னா காலையில் மட்டும் நம்ம போயிருக்கோம். இப்போ போயிட்டு ரூமெல்லாம் செக்அப் பண்ணுறோம், போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டு வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த இடத்துல நைட்டு நம்ம எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன். ஆனால் செம்மங்க, சூரியன் மறையும் உதிக்கும். இந்த இடத்த பார்க்குறப்ப அவ்வளோ அருமையாக இருக்குது. டைனோசர் வேற அது பாட்டு கத்திக்கிட்டு இருக்கு. வந்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஒரு சின்ன தண்ணி, நம்ம பூல், ஸ்விம்மிங் பூல்ன்ற சொல்ல முடியாது, அது போட்டிங் மாதிரி சின்னதாக இருக்குது, குழந்தைங்க விளையாடுறதுக்கு. அப்புறம் வந்து ரவுண்ட் பால், அந்த பாலுக்குள்ளே போய் சுற்றிக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் குழந்தைகளுக்கு. அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அந்த இடம். இதெல்லாம் ரூமுங்க. மேலே மேலே ஒரு மூணு ரூமு, இந்த சைடு கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஹெக்ஸகனலு, ரவுண்டு அந்த மாதிரி இருக்குது ரூமு. இது எப்படி நம்ம சொல்கிறதுனா, ஒரு தோட்டம், ஒரு பத்து ஏக்கர் தோட்டம். தோட்டத்தில் அவர் வந்து ஒரு பத்து ரூம் பத்து ரூம் கட்டி ரெசார்ட் மாதிரி வச்சு கொடுத்துட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு வந்து பெர் டேக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. சாப்பாடு இல்லாமல், பிக்கப் இல்லாமல் நம்மளாம் வந்துடணும். மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. ஆனால் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்தா அப்படின்றத நீங்கள் அப்படியே ஒன்றுனா நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். நம்மளுக்கு பிடிச்சிருந்தது. இந்த இடத்துல ஒரு இடம் ரவுண்டு, இந்த இடத்துல ஒரு ரவுண்டு, இங்கே ஒரு மூணு மேலே தான் நம்ம தங்கியிருந்தது. கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரூமில் தான் நம்ம தங்கியிருந்தோம். மேலேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ அருமையாக இருந்தது. காலை டயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நைட்டு வந்து ஜில் ஜில் ஜில்னு பயங்கர ஜில்னஸ். இது நம்ம இரவு இரவு நேரத்தில் நம்ம எடுத்தது. அவங்க என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நம்ம அப்படியே பார்த்துட்டே வரலாம். நீங்கள் நைட்டு வந்து நைட்டு வியூ இது ஃபுல்லாக அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து welcome ட்ரிங்க்ஸ்னு ஒன்று கொடுத்தாங்க. டீ கட்டஞ்சாயான்னுவோம்ல, கட்டஞ்சாயா கொடுத்தாங்க, அது ஃப்ரீ. அப்புறம் வந்து நைட்டு டின்னர், நைட்டு டின்னர் வந்து சப்பாத்தி கொடுத்தாங்க. சப்பாத்தி வந்து பெர் ஹெட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் எத்தனை நாள் சாப்பிட்டுக்கலாம்னு வைங்க. குழந்தைகளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ், பெரிய ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாங்க கேட்டாங்க. அப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் காலையில் டிஃபனுக்கு வந்து பூரி போட்டாங்க. அதே ஹண்ட்ரட் ருபீஸ் தான், குழந்தைகளுக்கு ஐம்பது ரூபா தான். அந்த மாதிரி சார்ஜ் பண்ணாங்க. வேற கேம்ப் ஃபயர் போட்டாங்க. கேம்ப் ஃபயருக்கு தௌசண்ட் ருபீஸ் பண்ணி கொடுத்தாரு. நல்லா பெருசாக இருந்தது, கட்டைகள் வந்து இருந்துச்சு. ரொம்ப நேரம் நல்லா என்ஜாய் பண்ணோம். அதனால தான் இந்த வீடியோவும் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. இது நைட் நைட்டு ஸ்டே பண்ணது. இந்த இடம் பேர் என்னன்னு இன்னொரு தடவை ஞாபகப்படுத்திங்க, டைனோசர் ரெசார்ட், மன்னவனூர் பக்கத்தில் இருக்குது. இது பத்து பதினாலு கிலோமீட்டர் மன்னவனூர்லேருந்து. மன்னவனூர் லேக் போயிட்டு அடுத்ததான் நைட்டு ஸ்டேக்கு இங்கே போயிட்டோம்.
உண்மையிலே நைட்டும் அருமைங்க. இது நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு நம்ம மேலே ஏறணும்ல, அந்த இது நல்ல ஒரு கிளைமேட்டு. ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணலாம். கப்புள்ஸ்க்கு, ஃபேமிலிக்கு, பேச்சுலருக்கு எல்லாருக்குமே ஒர்த்தாபிள். நைட்டு முடிஞ்சது. அடுத்த நாள் மார்னிங் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ ஒரு கட்டஞ்சாயா கொடுத்தாங்க. பாலுன்றது நம்ம பார்க்க முடியாது. ஒரு கட்டஞ்சாயா குடிச்சிட்டு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, ட்ரக்கிங் ஒரு ஃபால்ஸ் இருக்குது பக்கத்தில். இதாங்க மெயின். இங்கே இங்கே ஃபெசிலிட்டி இங்கே ஃபெசிலிட்டி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். காலையில் எந்திரிச்சிட்டோம். இங்கே வந்து ரெண்டு டீமாக வந்தாங்க. காலையில் செவன் தேர்ட்டிக்கு ஒரு டீம் போனாங்க. நாங்கள் eight thirty team. Eight thirty டீம்னால அப்படியே சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு வந்தோம். ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒரு டபுள் காட்டு, ஒரு டீ டீ பாய், அது போக இன்னொன்று வந்து லென்த்தாக இருக்குது. இது மேலே ஒரு ஆள் கூட படுத்துக்கலாம். பட் பீரோ மாதிரி இருக்குது. ஒரு ரவுண்ட் ஷேப் கண்ணாடி. அடுத்து பாத்ரூமு. ஓகே தான். எங்கேயும் ஓட்டை கிட்ட இருக்கான்னு பார்த்தேன். அந்தளவுக்கு ஓட்டை எதுவும் இல்லை. சேஃப் தான், பக்கா சேஃப். எந்த ஒரு ஹோல்ஸும் இல்லை. அந்தளவுக்கு எதுவும் உள்ளே வர முடியாது. நல்ல ஒரு பிளேஸ் தான். கூட்டமாக போனோம்னா செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கப்புள்ஸாக போனோம்னா கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஏரியா. அப்படியே உடுமலை பார்த்து, உடுமலை உடுமலை டு நம்ம மறையூர் போகிறப்போ ஒரு ஃபால்ஸ் தெரியும் தெரியுமா? அந்த ஃபால்ஸ் இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுது.
தூங்கி கிடக்காங்க.
வாங்க அப்படியே அந்த வியூவை மட்டும் பாருங்க.
ஏதாவது சுடுதண்ணியா இருக்கு குளிக்க பண்ண.
ஏன்னா அவங்க மார்னிங் வந்து அவங்க போனதுனால நம்ம சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு மார்னிங் டிஃபனை முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து ட்ரெக்கிங் போயிட்டு ஒரு ஃபால்ஸில் போய் குளிக்க போகிறோம். அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில, ட்ரெக்கிங் எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க முழுசாக அந்த வீடியோ மட்டும் பாருங்க. கேரட்டு, பூண்டு அவங்ககிட்டே விளையுது. நம்மளுக்கு தேவைன்னா அவங்ககிட்டே நம்ம கூட வாங்கிட்டு வரலாம். பூண்டு வந்து நூறுரூவா சொன்னாங்க. நம்ம நூறுரூவாய்க்கு ஒரு அஞ்சு கிலோ பூண்டு மட்டும் நம்ம வாங்கினோம். மற்றபடி ரோஸ் சூப்பராக இருக்குது, பார்க்கலாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் தான். ஏன்னா இல்லைன்னா சர்டிஃபிகேட் பண்ண முடியாது நம்ம. காலை டிஃபன் முடிந்தது, இனிதே முடிந்தது. இந்த டீம் தான் நாங்கள் ஃபால்ஸுக்கு போக ரெடி ஆகிட்டு இருக்கோம். மாவந்தியை பார்த்தீங்களா?
அஜய் ப்ரோ.
பூரி வித்து குருமா நம்ம கீழே எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஓகேங்க, இப்போ ட்ரெக்கிங் கிளம்பிட்டோம். ட்ரெக்கிங் போகிறப்ப ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, அட்டைப்பூச்சிகள் இருக்கு அப்படின்னு. ஆனால் அந்த அட்டைப்பூச்சிக்கு கடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு லிக்விட் மாதிரி கொடுக்குறாரு. அது கால் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கிட்டு நடந்தோம். அதனால அட்டை வந்து நம்மளை நெருங்கலை. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து நம்ம என்னதான் தேய்ச்சாலும் அட்டை வந்து அந்த கால் இடுக்கில் இருந்துச்சு, ரத்தம் வந்துச்சு. அதையும் கொஞ்சம் சேஃபாக நம்ம இங்கே பண்ணணும். ஒரு அட்வென்ச்சருங்க உண்மையிலேங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே இறங்குறோம் இறங்குறோம் இறங்கி அந்த ஃபால்ஸுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அது ஃபுல்லாக மறையூர் மலைங்க, கேரளா பார்டர். அது மறையூர் மலை ஃபுல்லாக. இது வந்து டார்மெண்ட்ரி மாதிரி இருக்குங்க. ஒரு முப்பது பேர் வந்தாங்கன்னா அங்கே தூங்குற மாதிரி. காலேஜ் பசங்க வேற ஊர்லேருந்து வந்தோம்னா.
ஏ மாப்பிள்ள இனிமே கல்லுதான்ல குத்துவோம் காலை.
பாய் நெத்துக்குட்டி ரொம்ப போகுது பய பயங்கரமாவே.
ஷூவை கொஞ்ச நேரம் போட்டு வைப்போம்.
தெரியுதா ஏரியா வியூவு? செம்ம அழகு. இயற்கைனாலே அது அழகுதான். ம் எல்லார் கால்லையும் தேய்ச்சிக்கிட்டோம்.
போ அந்த அண்ணா கூட போ, டக்குன்னு போ.
தேய்ச்சிக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அண்ணா வர மட்டும் கையில பிடிச்சி.
குட்டீஸ் ஒரு டீமாகவும் பசங்க ஒரு டீமாகவும் அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அவர் முன்னாடி போட்டு நான் பின்னாடி வரேன்.
ஒரு பத்து பேர் கொண்ட குழு.
ஒண்ணும் இல்ல.
அவர் கூட வந்தவர் மட்டும் ஒரு கையில் ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டாரு, கொஞ்சம் சேஃப்டியாக வரணும் அப்படின்னு. அது போக நம்ம ஒரு சில நேரங்கள் போயிருப்பாங்க, ஒரு சில நேரம் போகாமல் இருக்கும்ல, புல்லு கில்லு முளைச்சிருக்கும். அதெல்லாம் அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே வந்தார். வந்துட்டு நல்லா கைடு அவர். நம்ம வத்தலை கொண்டுக்காரர் தானா. அப்படியே பொறுமையாக இறங்கி கிளம்புனோங்க.
யார் பாது? ஏ நித்தி, இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு.
இறங்குறப்ப பள்ளமாக இருந்தது.
இருக்கா? அப்படிங்களாமா?
அதுல போய் இப்படி வாங்க.
பள்ளம் மேடு ரெண்டுமே வந்துச்சு.
ஆ, நானும் அதான் சொல்றேன்.
ஆனால் காட்டுக்குள்ளே வந்து கிர் கிர் கிர்ன்னு ஒரு சவுண்டு.
அந்த டீம் வந்துருச்சு செந்தில், அந்த டீம் வந்துருச்சு.
தனியாக போனோம்னா பயந்துருவோம். பார்த்தோமே உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பில் நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக ஒரு கான்டாக்ட் நம்பர் தரேன்.
ஆ, நானும் அதான் சொல்றேன். அந்த டீம் வந்துருச்சு செந்தில், அந்த டீம் வந்துருச்சு.
ஃபேமிலியோட போங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் டேஞ்சராக இருந்துச்சு இந்த இடம், இது பார்த்து இறங்கணும். வர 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 பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால்ஸோட சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
பயந்துட்டீங்களா?
பார்த்து வந்துருவீங்களான்னு கேட்டார். வந்துருவோம் வந்துருவோம் வாங்க வாங்கன்ட்டு அவரை கூப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் நடந்துட்டோம். அவர் ஃபர்ஸ்ட் டீம் போய் அங்கிட்டு கொண்டு போயிட்டாரு. நெருக்கி வந்துட்டாங்க. ஃபால்ஸ் தெரியுதுங்க, தெரியுதா?
மஞ்சுமல் பாய்ஸ் போயிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டீம் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
செந்தில் வந்துருவீங்களா? ஃப்ளாட்டாக தான் இருக்கு, வா.
நல்லா பயலுக.
வாவ், ஒரு இருபது அடிக்கு மேலே வந்து நல்லா விழுகுதுங்க ஃபால்ஸு.
ஆ, நிதின் முதல்ல குளிச்சுக்கிருக்கான் பாரு.
தண்ணி நார்மலாக இருக்குது, ரொம்ப ஸ்பீடெல்லாம் இல்லை. தெரியுதா உங்களுக்கு? சூப்பர். வாங்க கிட்ட போவோம். அது மார்னிங் டைம் இது.
சரி, அங்க அந்த சைடு உள்ள இருந்தா இதுக்குள்ள போயிருந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா குளிச்சுட்டு ஒரு குழியில் போடுவோம்.
இந்த மாதிரி எடுத்து வரேன். என்ன மட்டும்
வந்துட்டோம். இதாங்க எண்டு பாயிண்ட்டு. ஒரு வழியாக வந்தது வேலை முடிய போகுது. போயிட்டு நல்லா குளிக்கிறோம். குளிச்சுட்டு அப்படியே கிளம்புறோம். தெரியுதுங்களா ஃபால்ஸு? சூப்பர். ஒரு ஹிடன் ஃபால்ஸ் தான் அது. ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக நின்று குளிக்கணும். ஆனால் தெரியுது பார்த்தீங்களா, பாறை தான் இருக்கு பாருங்க.
அப்பதான் அந்த பாறையில நம்ம எப்ப ஏற
பாறையில மட்டும் ஏறிடாதீங்க.
கொஞ்சம் சேஃப்டியாக நின்று குளிக்கணும்.
பைக்கு பாறை நாண்டுருச்சு, உட்காந்து கம்முனு கீழே வந்துருச்சுப்பா.
பாறை உட்கார்ந்து இருந்துச்சு, அதுல உட்கார்ந்து டம்முன்னு கீழே விழுந்துருச்சு.
நான் போய் உக்காந்துட்டேன். அப்படியே
அங்க மேல இருக்கிறவர் தானே.
ஆ அதான்
உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா குளிச்சுட்டு,
சும்மா நின்றுக்கும் போல நாங்க நல்லா சப்போர்ட் தாங்க.
சும்மா நான் உட்காந்துட்டேன் போய் விழுந்துருச்சு டம்முண்டு.
லேடிஸ்லாம் கொஞ்சம் முன்னாடி நின்றுக்கிட்டாங்க. ஜென்ஸ் மட்டும் நாங்கள் மேலே வந்தோம்.
ஓடி வந்துச்சு, தாங்கி பிடிச்சிருந்தா அதான். ஏய் நின்றுருந்தோம்ல ப்ரோ, தெரிச்சு ஓடிச்சுங்க.
நின்றுப்பீங்கடா.
நார்மல் தண்ணி தான். நிறைய தண்ணி வந்துச்சுன்னா நிற்க முடியாது அந்த இடத்துல.
இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு
கொஞ்சம் வழுக்கெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சேஃப்டியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக குளிங்க.
நாங்க என்ன எப்படி இருந்தோன்றது இன்னும் பதினஞ்சு வருஷம்
நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுங்க. ஒரு அருமையான இடம் அந்த டிராகன்
அப்ப நினைப்பீங்க, ஆஹா
ரெசார்ட்டு. சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
கர்மா.
அப்ப தெரியும்
பண்ணிட்டு நல்லா குளிச்சு முடிச்சுட்டு இந்த கிளம்ப ரெடி ஆகிட்டாங்க.
ஏய் வா வா ஒருத்தன் உள்ள வா.
முடிச்சுட்டு அப்படியே வந்த வர வந்துட்டோம். வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டு செக் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதர தகவல் வேணும்னா நான் ஒரு ரெசார்ட்டோட நம்பர் தரேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பாருங்கள்.
சாப்பிட்றதுக்குள்ளே உட்காந்துட்டே இருந்தேன்.
பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டு என்னைக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு நீங்கள் போகலாம். சூப்பராக இருக்கா? சான்ஸே இல்லை. நீங்கள் போகிற நேரம் வாழைத்தாறு இருந்துச்சுன்னா வாழைத்தாறு வெட்டிக்கலாம். என்ன இருக்கோ அது கொடுத்துறாங்க. நம்ம அவங்களுக்கு தேவை காசு. சரிங்க உறவுகளே, போயிட்டு வந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே, நன்றி.